ஜனவரி ஐந்தாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை மனிதவள மேம்பாட்டு நிறுவனர் ஹெச்ஆர்டி ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பிரையன் டிரேசி பிறந்த தினம் இன்று. உற்சாகமூட்டும் உரைகள், பயிலரங்குகள் மூலம் உலகம் முழுவதும் ஏராளமான வெற்றியாளர்களை உருவாக்கியவரும் விற்பனைத்துறை சாதனையாளருமான பிரையன் டிரேசி பிறந்த தினம் இன்று. கனடாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். உயர்நிலை கல்வியை பாதியில் விட்டுவிட்டு உடலை வருத்தும் கடுமையான வேலைகளை செய்தார். இருபது வயது ஆனபோது நார்வே சரக்கு கப்பலில் வேலை கிடைத்தது. உலகம் முழுவதும் சுற்ற வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவும் நிறைவேறியது. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்றார். பிறகு தென்னாப்பிரிக்காவில் ரெண்டு ஆண்டுகள் விற்பனை பிரதிநிதியாக வேலை பார்த்தார். ஒரு சிலரை மட்டும் எது வெற்றியாளராக மாற்றுகிறது என்ற சிந்தனை இவருக்குள் அடிக்கடி சுழன்றது. விற்பனை உத்திகள் மற்றும் வெற்றிக்கு வழிகாட்டும் புத்தகங்களை தேடி படித்தார். அதில் கூறப்பட்ட கருத்துக்களை எழுதி வைத்துக் கொள்வார். அவற்றை திரும்ப திரும்ப படிப்பார். அதோடு செயல்படுத்தவும் செய்தார். மெல்ல மெல்ல இவரது விற்பனை திறன் மேம்பட்டது. ஆறே மாதங்களில் இவர் வேலை பார்த்த நிறுவனத்தின் மிக சிறந்த விற்பனையாளராக திறன் உயர்ந்தார். பல்வேறு நாடுகளுக்கு சென்றார். எட்டு ஆண்டுகள் சாகச பயணம், சுற்றுப்பயணம் செய்து இவரது வாழ்க்கையை அந்த சுற்றுப்பயணம் மாற்றியது என்பது குறிப்பிடத்தக்கது. ரியல் எஸ்டேட், ஆட்டோமொபைல் இறக்குமதி, மார்க்கெட்டிங், விற்பனை, விளம்பரம், பயிற்சி, ஆலோசனை என அனைத்து துறைகளிலும் களம் இறங்கினார். தான் ஈடுபட்ட அனைத்திலும் தலை சிறந்தவராக பிரகாசித்தார். பரபரப்பான வாழ்க்கைக்கு நடுவிலும் இரவு நேர பள்ளியில் சேர்ந்து பாதியில் விட்ட படிப்பை தொடர்ந்தார். முப்பது வயதில் அல்பர்டா பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டம் பெற்றார். பிரையன் டிரேசி இன்டர்நேஷனல் நிறுவனம் பிறந்தது. தனிநபர்களுக்கு நபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் பயிற்சி அளிக்க தொடங்கினார். இதுவரை அமெரிக்கா, கனடா உட்பட ஐம்பத்தெட்டு நாடுகளில் ஆயிரத்துக்கும் அதிகமான நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். ஐம்பது லட்சம் பேரிடம் கலந்துரையாடல் நிகழ்த்தியிருக்கிறார். ஐந்தாயிரம் பயிலரங்குகள் நடத்தியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுடன் உரையாடி வருகிறார். விற்பனையில் சாதனை படைத்த ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்களின் ஆசிரியர் இவர். இருபத்தேழு மொழிகளில் வெளிவந்து உலகம் முழுவதும் மிக அதிகமாக விற்பனையாகும் சைக்காலஜி ஆஃப் அச்சீவ்மெண்ட் என்ற புத்தகம் உள்ளிட்ட பல புத்தகங்களை முப்பத்தெட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஐநூறு ஆடியோ வீடியோ கற்றல் திட்டங்களை தயாரித்திருக்கிறார். தலைமை தகுதி, விற்பனை, இலக்குகள், வியூகங்கள், ஆக்கத்திறன்.